வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பழனி முருகன். நம்மளுடைய பேச்சுரிமை யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னென்னா, அகில இந்திய வானொலியில் வந்து இந்தி திணிப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியிலிருந்து புகார் வந்து வந்திருக்கு. இதை பற்றி தான் நேற்று வந்து செய்தி ஒன்று வந்திருந்தது. நம்ம இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ என்ன செய்தினா, நம்ம அகில இந்திய வானொலி வந்து இருக்கையில இதில் இது டெல்லியிலேருந்து ஒளிபரப்பாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வானொலியில் வந்து இரவு நேரங்களில் குறிப்பாக 9 மணிக்கு மேலேருந்து 6 மணி, காலையில் வந்து 6 மணிக்குள்ளே இந்தியில் வந்து இந்தியில் வந்து பாடல்களும் செய்திகளும் இது போன்ற வேறு தகவல்களும் வந்து ஒளிபரப்பு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் வந்து புகார்கள் வந்து எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ் செய்தி வந்தது. அது மட்டும் இல்லாமல் திருச்சி 101.3, 102, சென்னை 102.1 இது போன்ற வானொலியில் வந்து இது மாதிரி வந்து ஒளிபரப்பு செய்கிறாங்க. இந்தியில் வந்து பாடல்களும் செய்திகளும் வந்து ஒளிபரப்பு செய்கிறாங்கன்னு மக்கள் மத்தியில் சொல்லியிருக்காங்க. இந்த வானொலி வந்து பார்த்திங்கன்னா மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் வந்து இயங்குது. இதனுடைய அமைச்சராக வந்து பார்த்திங்கன்னா எல் முருகன் அவர்கள் வந்து இருக்கார். மக்கள் என்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்தி திணிப்பு போல், அதாவது இதுக்கு முன்னாடி இந்தி திணிப்பு பார்த்திங்கன்னா முதல்ல வந்து இந்தி திணிப்பு எங்கே ஆரம்பிச்சதுன்னா 1937 நினைக்கிறேன். ராஜகோபாலாச்சாரி, காங்கிரஸ் சார்பாக ராஜகோபாலாச்சாரி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தபோது பள்ளிகளில் கட்டாய பாடமாக இந்தி வந்து இருக்கணும்னு சொல்லி ஒரு கொண்டு வந்தாங்க. இதை வந்து ஈவே ராமசாமி, பெரியார் ஈவேரா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து பெரிய போராட்டத்துக்கு அப்புறமேட்டுக்கு இந்த காங்கிரஸ் அரசு வந்து ராஜினாமா செஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ஆளுநர் பார்த்திங்கன்னா இந்த இந்தி மொழி கட்டாய பாடம் என்பதை வந்து நீக்கியிருப்பாங்க. அதில் ஆரம்பித்த பிரச்சனை இப்போது தற்சமயம் பார்த்தோன்னா மும்மொழி கொள்கை வரைக்கும் இந்த இந்தி திணிப்பு என்பது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக போயின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த அகில இந்திய வானொலி, ஆகாசவாணி வந்து சொல்லுவாங்க. இந்த அகில இந்திய வானொலியில் வந்து இந்தியை வந்து இதன் மூலியமாக ஒளிபரப்பு செஞ்சு இதன் மூலியமாக வந்து திணிக்கிறாங்க, திணிக்கலாம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி மக்கள் மத்தியில் வந்து பேசுகிறாங்க. அதே போல் மக்கள் வந்து வேறு என்னென்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்கன்னா, அதாவது இரவு வானொலி வந்து கேட்பதே வந்து முக்கியமாக இரவு வேளையில் வந்து பழைய பாடல்களை வந்து வந்து போடுவாங்க. இது வந்து தூக்கம் வருவதற்கு முன்னாடி இதை கேட்டோம்னா இனிமையாக இருக்கும். இதனால் வந்து நல்ல தூக்கமும் வரும். அதே போன்று வானொலியை பார்த்திங்கன்னா நல்ல நல்ல விவசாயம் சார்ந்த கருத்துக்கள், இயற்கை சார்ந்த கருத்துக்கள், இயற்கை விவசாயம் சார்ந்த கருத்துக்கள், அதே போல் சமூக நலன், சுகாதாரம், இது போன்ற பல்வேறு வகையான தகவல்கள் வந்து வானொலி வந்து கொடுத்துட்டு வராங்க. அதே போல் இந்த இந்தி திணிப்பு இரவில் மட்டும் நடக்கலை, பகல் வேளையில் சில சில குறிப்பிட்ட இடைவேளையில் வந்து பார்த்திங்கன்னா இந்தி வந்து திணிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வானொலியில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது இந்த இடையில வந்து இந்த இந்தி திணிப்பு நடக்குது. எங்கள் இந்தி திணிப்பு வந்து கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. இந்தி தெரியாத எங்களுக்கு இந்தி சம்மந்தப்பட்ட திரைப்பட பாடல்கள், செய்திகள்லாம் கேட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், புரிஞ்சால் தானே எதாக இருந்தாலும் கேட்க முடியும்னு சொல்லி மக்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் வந்து நேற்று செய்தியாக வந்திருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. இந்தி திணிப்பு பற்றி நான் வந்து கூடிய விரைவில் வந்து இப்போ வரலாற்று நிகழ்வுகளோட தொடர்பு பற்றி நான் வந்து வீடியோ போடுறேன், காணொலியை போடுறேன். அதை வந்து நீங்கள் பாருங்கள். மக்களே, இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த காணொலிக்கு வந்து லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.